இங்கே வந்து மகளிர் தினத்தை முன்னிட்டு இங்கே வந்து மகளிர் தொழில் முனைவோருக்காக ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் ஒரு நூறு பேருக்கு கொடுக்கறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருந்தோம் ஸோ இது வந்து ஜிஏ குளோபல் என்டர்பிரஸ் அசோசியேஷன்ன்ற சார்பில் இங்கே பண்ணியிருந்தோம் இது வந்து நம்மளுக்கு சித்தவேதா மல்டிவர்சிட்டின்றவங்க வந்து இது கூட வந்து ஒருங்கிணைப்பாக வந்து ரொம்ப சிறப்பாக நடத்தி கொடுத்துருக்காங்க ஸோ இதோட பயன்பாடுன்னு பார்த்தீங்கன்னா அதாவது எல்லா வகையிலையும் வந்து மகளிரோட மேம்பாடு அதாவது அவங்களோட தொழிலாகட்டும் அவங்களோட கல்வியாகட்டும் இந்த வகையில் வந்து அவங்களுக்கு சிறப்பாக செஞ்சு கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி வந்து சிறப்பாக செஞ்சு கொடுக்கறதுக்கான ஒரு முயற்சி எடுத்தோம் இந்த முயற்சிக்கு வந்துட்டு பெருந்தும் பெருதவியாக இருந்திருக்காங்க சித்தவேதா யூனிவர்சிட்டி ஸோ அதன் சார்பாக வந்து டாக்டர் மஞ்சுளா இருக்காங்க இங்கே Ladies and gentlemen, esteemed members of the press and visionaries of tomorrow, it is with immense pleasure and profound enthusiasm that we gather here to inaugurate the auspicious occasion of Siddha Veda's Multiversity Educational Information, the Youth Empowerment Indigenous Knowledge and Career Accelerator Program, that's WIKIA. So let us commence this celebratory moment as we step into the future of holistic learning and career empowerment. With open arms, Siddha Veda Multiversity invites everyone to take part in the Vaikia program, an educational odyssey that promises to sculpt the global citizens of tomorrow. Thank you for your presence, knowledge, and opportunity. And let us ignite the spark of, spark of the youth development program. So, Siddha Veda, I would suggest everyone to enroll into the Siddha Veda Multiversity Program in USA. Okay. What what

ஸோ ஆல்ரெடி வந்து எல்லா காலேஜுக்கு வந்து எம்ஒய சைன் பண்ணி அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க ஸோ இன்னும் இது வந்து அதிகப்படுத்த யூனிவர்சிட்டி பண்ணிட்டு இருக்காங்க சார் இன்னும் இது வந்து அடுத்த லெவலுக்கு இன்னும் எல்லா இடத்துக்கும் கொண்டு போகணும் அப்படின்றதுனால ஒரு அவர்னஸ் ப்ரோக்ராமாக இருக்கட்டும் அட் டைம் இந்த மாதிரி பண்ணும்போது மெயினாக வந்து கொஞ்சம் நம்ம ஜாஸ்தி கொண்டு போகணும் சார் ஸோ அதை டார்கெட் பண்ணி எத்தனை பேர் நம்ம பிளான் பண்ணது நூறு பேர் பிளான் பண்ணோம் சார் மொத்தம் இன்னைக்கு நூற்றி இருபத்தி மூணு பேர் அவார்டிஸ் மட்டும் வந்திருக்காங்க சார் கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரம் பேர் வந்திருக்காங்க சார் இல்லாமல் அவங்களுக்கு வந்து நம்ம ஸ்டால் போட்டு கொடுத்துருக்கோம் அவங்க ப்ராஜெக்ட்டை ப்ரொமோட் பண்ணி கொடுத்துருக்காங்க நம்மளால் முடிச்சது இப்போ மீடியா பிராண்டிங் இப்போ நீங்கள் வரீங்க கண்டிப்பாக ஒரு நாலு ஸ்டால் நீங்கள் பார்ப்பீங்க ஸோ அது மூலியமாக அவங்களுக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கிடைக்கும் நல்ல ப்ராடக்ட் ஆயிடுச்சு ரீச் கிடைக்கும் ஸோ ஏதோ ஒரு வகையில் வந்து அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுறதுக்காக இந்த பிளாட்ஃபார்ம் பண்ணிகிட்டு வந்துருக்கும் சார் இது தொடர்ந்து எல்லா இடத்துல சிறப்பாக செய்யுறது எங்கள் வேண்டாம்